அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பகைமாட்சி, kural எண் 862. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பறியும் ஏதிலார் துப்பு. ஒருவன் மற்றவரிடம் அன்பு வைக்காமலும் நல்ல மற்றவர்கள் துணையை நாடாமலும் அவனிடமும் வலிமை இல்லாமலும் இருக்கும் பொழுது இவன் பகைவர் செயலை தடுப்பது எங்கனம்? How can one win over the enemies when he is not loving others, he is not getting the help from the good people, and also he is not strong enough? பகை மாட்சியில் போய் இந்த மாதிரி ஒரு மூணு விஷயத்தை ஏன் சொல்லி வைக்கிறார். நீ நல்ல பகைவரை வெல்ல வேண்டும் அப்படின்னா அதுக்கான யுக்தி என்னவா இருக்கணும்னா, போன குரல்ல சொன்னார், உன்னை விட வலிவனா இருந்தால் அவன்கிட்ட சண்டைக்கு போகாத, உன்னை விட மெலிவனா இருந்தால் அவனை நீ சண்டைக்கு போகிறதுனாலும் மென்மையாக சண்டை போடு அப்படின்னு சொன்னார். அது ஒரு யுக்தி. இதில் என்ன சொல்கிறாரு, நீ ஒருத்தங்கிட்ட சண்டைக்கு போகணும் அல்லது பகைவர் உன் மேலே எடுத்துகிட்டு வர சண்டையை நீ சமாளிக்கணும், போட்டியை சமாளிக்கணும். மூணு விஷயங்கள் உங்கள்கிட்ட தெளிவாக இருக்கணும். ஒன்று, நீ எல்லாரிடமும் அன்பு கொண்டிருக்க வேண்டும். உன் குடிமக்கள், உன்னிடம் வேலை செய்யும் ஊழியர்கள், உன்னுடைய வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்ஸ், ஏன் போட்டியாளனுடைய குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், இப்படி எல்லாத்தையும் மேலேயும் நீ அன்பு செலுத்தணும். போட்டியாளர் மேலேயும் அன்பு செலுத்தலாம், தவறில்லை. ரெண்டாவது, ஆன்ற துணை உனக்கு இருக்கணும். தனிமரம் தோப்பாகாது. அப்போ உனக்கு நல்ல புத்தி கூர்மை உள்ள, அறிவு திறன் உள்ள, ஆக்கல் திறன் உள்ள மக்கள் உனக்கு துணையாக இருக்கணும். அது உன் வீட்டில் இருந்தும் இருக்கலாம், உன் நட்பு வட்டாரத்திலிருந்தும் இருக்கலாம், உறவுலேருந்தும் இருக்கலாம், உங்கள்கிட்ட பணியாற்றலேருந்தும் இருக்கலாம். ஆனால் நல்ல துணை உனக்கு வேண்டும். தனியாளாக போய் நீ எதையும் செய்ய முடியாது. மூணாவது விஷயம், உங்கள்கிட்ட வல்லமை இருக்கணும், வலிமை இருக்கணும். ஒருவேளை உங்கள்கிட்ட வல்லமை வலிமை இல்லாமல் இருந்தாலும் உனக்கு துணை இருந்ததுன்னா, நீ அன்பு செலுத்துறா இருந்தால் கூட நீ அப்பவும் எதிராளியினுடைய செயலை நீ சமாளிக்க முடியும். ஆனால் அதுவும் ரெண்டும் இல்லை, இதுவும் இல்லைன்னா நீ எதிராளியினுடைய செயலை போய் சமாளிக்க முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது, சண்டை போட முடியாது அப்படின்னு ஐயன் போர்க்களத்தில் செய்யக்கூடிய யுக்தி சொல்கிறார். இதை இன்றைய வாழ்க்கையில் நம்ம எப்படி பார்க்கணும்? நம்ம நிறுவனம் வச்சுருக்கோம். அந்த நிறுவனத்தில் இருக்கவங்கள்ட்ட நம்ம எல்லாத்தோடும் அன்புடன் இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த நிறுவன ஊழியர்கள் ஒரு 1000 ரூபா சேர்த்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக பக்கத்து நிறுவனத்துக்கு போக மாட்டாங்க. இரண்டாவது, நம்மகிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்களிடம் நாம் அன்பாக இருக்க வேண்டும்.
வர்ற வாடிக்கையாளருக்கெல்லாம் காந்தியடிகள் சொன்ன மாதிரி அவங்க தான் நமக்கு மிகச்சிறந்த நபர், ஆகச்சிறந்த நபர் நம் வாழ்க்கையில் அப்படின்னு காந்தியடிகள் சொல்லியிருக்கார். அப்படின்னு நினைக்காம ஏதோ நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு, நமக்கு தொந்தரவு பண்ணுறதுக்காக அந்த வாடிக்கையாளர் வந்துட்டான் அப்படின்னு நினச்சி நம்ம திட்டணும் அப்படின்னா அந்த வாடிக்கையாளர் வருவாங்களா? வரமாட்டாங்க. பல நேரங்களில் நான் மருத்துவமனை விட்டு கிளம்பும் சமயத்தில், காரில் ஏறி உட்கார சமயத்தில் ஒருத்தர் ஓடியாருவார், சார் கொஞ்சம் கண் டெஸ்ட் பண்ணணுன்ட்டு. என்ன பிரச்சனை? சார் கண்ணாடி செக் பண்ணணும் அப்படிமே. எங்க எல்லாம் முடியாச்சுங்க, நாளைக்கு காலைல வாங்க அப்படின்னு சொல்லுவேன். இல்லை சார், எனக்கு நாளைக்கு நான் ஊரில் இல்லை சார், இன்றைக்கே டெஸ்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் நாளைக்கு காலைல நான் கொண்டு போய் கண்ணாடி கொடுத்துட்டு நான் ஊருக்கு போக முடியும் பாரு. அவர் கண்ணாடி ரொம்ப முக்கியம், படிக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி வேணும், வேறு வழியே இல்லை. மறுபடியும் பூட்டை திறந்து போய் செக் பண்ணி கண்ணாடி எழுதி கொடுத்துருக்கேன் அவர்கிட்ட. கண்ணாடி கிடந்தாங்கன்னா கண்ணாடி அவங்ககிட்டையும் கொடுத்துமா கொஞ்சம் கண்ணாடிலாம் போட்டு கொடுக்குமா, அவருக்கு நாளைக்கு ஊருக்கு போகிறாராமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு நோயாளியை நான் பார்க்காம போகிறதுனால எனக்கு ஒன்றும் பெரிய நட்டம் ஏற்பட போகிறதில்ல. ஆனால் அவருடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா என்ன பண்ணலாம், கடுகடுன்னு அவர் சிரிந்துட்டு வந்து தொலைச்சிட்டான் பாரு அப்படின்னு நினச்சிட்டே கூட போய் திறந்து பார்க்கலாம். அதுவும் பண்ணாமல் அவனுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு, அவருடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு போய் நான் செய்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொருவரும் அவங்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும், அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். இன்ன எதிராளி போட்டியாளர்களுடைய உறுப்பினர்கிட்ட நம்ம அன்போடு நடந்துக்கணும். பல நேரங்களில் மற்ற நிறுவனங்கள் பணியாற்றுபவர்கள் வந்து நம்ம மேலே பெரிய மதிப்பு வச்சுருப்பாங்க நம்ம நிறுவனங்கள் பணியாற்றுவங்களை விட. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம பார்த்தா அவங்கள பார்த்தா சிரிப்போம், வேறு ஒன்றும் பண்ண மாட்டோம். ஒரு சிரிப்பு சிரிப்போம், என்னம்மா நல்லா இருக்கீங்களா, என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு ரெண்டு வார்த்தை பேசுவோம். இதுவே அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி தரும். நம்ம ஒன்றும் பணம் கொடுக்குறதில்ல, பணம் கொடுக்குறது போட்டியாளர் கொடுப்பார் சம்பளமாக. ஆனால் நம்ம நாலு வார்த்தை நல்ல விதமாக பேசினாவே, இன்சொல் சொன்னாவே அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு அன்பு பிறக்கும், ஒரு பாசம் பிறக்கும், ஒரு நட்பு பிறக்கும். இதுவும் பகையை வெல்லக்கூடிய ஒரு யுக்தி. அது எப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக போட்டியாளர் மேலேயே அன்பு வச்சிருக்கணுங்க. நான் வந்து என்னுடைய ப்ராக்டிஸ் ஆரம்பித்தப்போ இந்த கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்லாம் ஊர் ஊராக போய் ஜவுளி கடை வியாபாரம் பண்ணுற மாதிரி அந்த வண்டி அனுப்பிச்சு பண்ணாங்க. இப்போ எனக்கு என்ன அதனால பயன்னா, நான் ஒரு பைசா கொடுத்து விளம்பரமே செய்யலை. ஆனால் இவங்க வந்து அந்த ஆப்தால்மாலஜியில் கண் சிகிச்சையில் வந்துருக்கூடிய நவீனத்துவத்தை போய் மக்கள்கிட்ட சேர்த்திட்டாங்க. அப்போ மக்கள் எங்கிட்ட வந்து தானாகவே அவங்க வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க, சார் இந்த மாதிரியான லென்ஸ் எனக்கு பண்ணி கொடுங்க, நான் விலை அதிகமாக அது வேண்டாம்னு நினச்சப்பெல்லாம் அவங்க வந்து கேட்டாங்க. ஏன்னா அதை வந்து என்னுடைய போட்டியாளர் ப்ரொமோட் பண்ணிட்டார். அப்புறம் நான் என்ன பண்ணேன், வழக்கமாகவே என்னுடைய சார்ஜ் மற்ற மருத்துவமனையோட கம்மியாக இருக்கும். அதனால் நான் வந்து அதனுடைய சார்ஜ் சொல்லும் பொழுது நீங்கள் இவ்வளோ தான் வாங்குறீங்களா, அவங்க வந்து இவ்வளோ சொல்கிறாங்களே அப்படின்ட்டு என்கிட்ட பண்ணிட்டு போனாங்க. ஸோ இப்படி நமக்கு நன்மை செய்யக்கூடிய போட்டியாளரிடமும் நான் அன்பாக இருக்க வேண்டும். இதையும் மீறி நம்ம கொஞ்சம் வல்லமை படைத்தவராக, வல்லியவராக, வல்லவராக இருக்க வேண்டும். நம் திறனில் வல்லவராக இருக்க வேண்டும். நம்மை நாம மேம்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இருந்தோம்னா நம்மால் பகைவனுடைய செயலை எப்பேற்பட்ட போட்டியாளர் வந்தாலும் நம்மால் சமாளிக்க முடியுங்க. அதை நான் அறுதியிட்டு உறுதியிட்டு கூறுகிறேன், என்னுடைய அனுபவத்தின் மூலமாக கூறுகிறேன்.
மாறாக எல்லாத்துக்கிட்டையும் சிறு சிறுன்னு விளையிறது, எவனையும் துணைக்கு சேர்த்துறதில்ல, நம்மகிட்டயும் ஒன்றும் கிடையாது, காலி பெருங்காய டப்பா. அப்புறம் எங்கெங்கே போய் பகைவனுடைய செயலை நாம் வெல்ல முடியும்? இதைத்தாங்க வள்ளுவர் அற்புதமாக சொல்றார் இந்த குறள்ல. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என்பறியும் ஏதிலார் துப்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் திரளை வழியை கிடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, காஞ்சிபுரம், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.